ஃபர்ஸ்ட் சீனு ட்ரைசரில் பாலைவனத்தை தான் காட்டுறாங்க. பாலைவனத்தில் அவனை காரை கொண்டு வந்து கீழே ஒருத்தனை டிக்கிலேருந்து எடுத்து கீழே போடுறாங்க. அப்போ தான் நம்மளோட அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட லுக்கை காட்டுறாங்க. பிளரில் நல்லா பார்த்தா தெரியும், அது அர்ஜுன் தான். கீழே எடுத்து இவனை போடுறாங்க. எனக்கு தெரியும் அவர் வர்றாரு. அப்புறம் சுட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க, இன்னும் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ தலையோட என்ட்ரி. எனக்கு தெரிஞ்சு அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக தலை வருவார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கதையாக தான் இருப்பாங்க. அங்கே ஹீரோயினியை பார்க்கறது, அதுக்கப்புறம் இந்த கெ- கொலையை எத்தனை பேர் எத்தனை கொலை பண்ணியிருக்காங்க, அது இன்வெஸ்டிகேஷன், யார் தான் அந்த கொலையை பண்ணது அப்படிங்கிற ஒரு தேவை தலை தேடுவார்னு நினைக்கிறேன். அதை நோக்கி தான் அந்த ஃபுல் கதையும் போகும்னு நினைக்கிறேன். இடையில சேசிங் அதில் போகிறப்ப தான் அந்த இவனை தான் பார்த்து போகிறது, அங்கே அவன் வந்து திரும்பி வில்லனா மாறுறது. நிறைய சீன்ஸ் இந்த கார்லேயோ இந்த பாலைவனத்தையும் தான் சுற்றி காட்டுறாங்க. ஆனால் இதில் நிறைய கேரக்டர் வர்றாங்க. அனிருத் மியூசிக் நல்லா இருக்கு. யாரு வில்லன்னே இது எனக்கு தெரிஞ்சு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தான் வில்லன் நினைக்கிறான். அவன் தான் வில்லன் மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இது என்னன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 இன்வெஸ்டிகேஷன் அந்த மாதிரி ஆஃபீஸராக தான் இருப்பார். கண்டுபிடிச்சவர் என்ன கண்டுபிடிக்கிறாரோ அதுதான் கதை நினைக்கிறேன். கடைசியில தான் ஃபைட்டு ஒன்று காட்டுறாங்க, கார் ஃபைட்டு. தலைவர் அந்த இடையில ஒரு ஆக்சிடென்ட் ஆன அந்த சீன், இந்த கார் சீனு, நிறைய சீன் இருக்கு பாருங்க. ஃபேன் பாய்ஸ் மோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.